mayiladuthurai மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் பாபு கும்பகோணம் அருகே உள்ள திருவலஞ்சுழி பகுதியில் இன்று காலை தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது அங்குள்ள செல்வழகன் டீக்கடையில் பஜ்ஜி சுடும் தொழிலாளருக்கு உதவிடும் வகையில் வேட்பாளர் பஜ்ஜி சுட்டுக் கொடுத்து உதவி
ॐ गं गणेशाय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
வாக்குகளை கேட்டு நமது வெற்றியின் நாயகன் உங்களுடைய சிறந்த வரவேற்பு மாலை மரியாதையோடு புரட்சி தலைவர் சத்துரு தந்த சரித்திர நாயகன் கண்ட அந்த சின்னத்தை
அங்கு தனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி கூட்டணி கட்சியினருடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. mayiladuthurai மக்களவை தொகுதி வேட்பாளர் பாபு கும்பகோணம் ஒன்றியம் திருவலஞ்சுழி கிராமத்தில் அமைந்துள்ள வெள்ளை விநாயகர் கோவில் என அழைக்கப்பெறும் சபர்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் வழிபாடு செய்து இன்றைய பிரச்சார பயணத்தை தொடங்கினார்.
தந்த சரித்திர நாயகன் மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் நடைபெற இருக்கின்ற mayiladuthurai தொகுதியினுடைய வேட்பாளர் பாபு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போது திறந்த வாகனத்தில் தனக்கு இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டி வேண்டுகோள் விடுத்து கூப்பிய கரங்களுடன் வீதி வீதியாக சென்றார்.
ஆதரியுங்கள் பெரியோர்களே. டூ வீலர் முன்னாடி போயிடுங்க. நான் ஒரு
அப்போது திருவலஞ்சுழி கடைவீதி பகுதியில் உதிரி ரோஜா மலர்களை கொட்டியும் மலர் மாலைகள் அணிவித்தும் பொன்னாடைகள் அணிவித்தும் வரவேற்பளித்ததுடன் வீரவாள் ஒன்றும் பரிசு கொடுக்கப்பட்டது.
இடத்திலே உங்களுக்காக குரலை ஓங்கி ஒலிப்பதற்காக உங்கள் இல்லம் நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
தொடர்ந்து தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பாபு கடைவீதியில் உள்ள செல்வழகன் டீக்கடையில் வாழைக்காய் பஜ்ஜி சுட்டுக் கொண்டிருந்த தொழிலாளிக்கு உதவிடும் வகையில் வேட்பாளர் பாபு தானே அவருக்கு எண்ணெய் சட்டியில் பஜ்ஜி சுட்டுக் கொடுத்து அவருக்கு உதவி அங்கும் தனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
வியாபார பெருங்குடி மக்களே, உங்களோடு உங்களாக அந்த தேநீர் நிலையத்திலே உங்களுக்கு உதவிகரமாக வாக்குகளை கேட்டு உங்கள் இல்லம் நாடி இதோ உங்களுக்கு உதவிகரமாக உங்களிலே ஒருவராக உங்களுக்காக உழைக்கிற
பின்னர் அவர் மணப்படையூர், பட்டீஸ்வரம் உள்ளிட்ட கும்பகோணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இன்று நாள் முழுவதும் அதிமுக தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் RK Bharathi மோகன், தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் Rathinasamy, ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன் உள்ளிட்ட அதிமுக தேமுதிக நிர்வாகிகள் பலரும்
வெற்றி வேட்பாளர் உங்கள் உழைப்பாளிகளிலே ஒருவராக உங்களோடு இரண்டர கலந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. mayiladuthurai
ॐ गं गणेशाय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
வேட்பாளருடன் இணைந்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாக்குகளை கேட்டு நமது வெற்றியின் நாயகன் உங்களுடைய சிறந்த வரவேற்பு மாலை மரியாதையோடு புரட்சி தலைவர் சத்துரு தந்த சரித்திர நாயகன் கண்ட அந்த சின்னத்தை தந்த சரித்திர நாயகன் மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் நடைபெற இருக்கின்ற mayiladuthurai தொகுதியினுடைய வேட்பாளர் பாபு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆதரியுங்கள் பெரியோர்களே. டூ வீலர் முன்னாடி போயிடுங்க. நான் ஒரு பெட்ரோல் பங்க் உங்களுக்காக குரலை ஓங்கி ஒலிப்பதற்காக உங்கள் இல்லம் நாடி வந்து கொண்டிருக்கின்றார். வியாபார பெருங்குடி மக்களே, உங்களோடு உங்களாக அந்த தேநீர் நிலையத்திலே உங்களுக்கு உதவிகரமாக வாக்குகளை கேட்டு உங்கள் இல்லம் நாடி உங்களுக்கு உதவிகரமாக உங்களிலே ஒருவராக உங்களுக்காக உழைத்து வெற்றி வேட்பாளர் உங்கள் உழைப்பாளிகளிலே ஒருவராக உங்களோடு இரண்டர கலந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. mayiladuthurai.